அன்புள்ள கடகராசி அன்பர்களே, வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டிற்கான பலனை நாம் பார்க்க போகிறோம். 2026ஆம் ஆண்டு வியாழக்கிழமை அன்று பிறக்கிறது. அன்றைய தினம் பிரதோஷ நாள். கடக ராசியினருக்கு 60 மதிப்பெண்கள் தரப்படுகிறது. ஜாதகத்தில் முதல் வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் விபரீத ராஜயோகம். தற்சமயம் 12இல் குரு இருப்பதால் விபரீத ராஜயோகம் கடகராசி கொண்டவர்களின் தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருகிறது. குறிப்பாக செய்யும் முதலீடுகளுக்கு அதிகமாக வருமானத்தை கொண்டு வருகிறது. எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உங்கள் நிதி நிலையை மேம்படுத்துகிறது. பணியிடத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உயர் பதவிகள் பெறும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப தொழில் செய்து வரும் நபர்கள், உணவகம் சார்ந்த பணிகளை செய்து வரும் நபர்களுக்கு சாதகமான ஒரு காலத்தை இந்த விபரீத ராஜயோகம் தங்களுக்கு அளிக்கிறது. நிலம் சார்ந்த முதலீடுகள் எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வரும். அந்த வகையில் ரியல் எஸ்டேட் துறையில் ஈடுபடும் அன்பர்களுக்கு அபரிமிதமான லாபம் உண்டாகிறது. இந்த காலத்தை ஒரு பொற்காலம் என்று கூறலாம். திருமணம் முடித்த கடகராசி நண்பர்களுக்கு சிறப்பான அனுபவத்தை அளிக்கும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. குடும்ப வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் மறையும். கணவன் மனைவி இடையே தாம்பத்திய உறவு சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் தொடர்பான நற்செய்தி கிடைக்கும். இதுவரை தடங்கலான புத்திர பாக்கியம் நல்ல விதமாக கிடைக்கும். பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடைபெறும். அரசியலில் இருக்கும் நபர்கள் தங்கள் துறையில் உயர் பதவி காணும் வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை முதல் 3 மாதங்களுக்கு கணவன் மனைவி இடையே சிறு சிறு உரசல்கள் உண்டாகும். கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். ஜூன் 2இலிருந்து நன்மைகள் வரும். உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்பாக செயல்படுவீர். நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். பண வருமானங்கள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை 3 மாதங்களுக்கு தான் சிரமம். அதன் பிறகு நன்மைகள் அதிகரிக்கும். அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடுகளை செய்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்ஸ் தங்களை அட்ஜஸ்ட் செய்து நல்லபடியாக ஒற்றுமையாக இருப்பர். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதல் 3 மாதம்தான் பாதிப்பு. அதன் பிறகு உடலில் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். கலைத்துறை அன்பர்களுக்கு நன்மைகள் பெருகும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஆடல் பாடல் நாட்டிய துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் பெருகும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக அயல் நாடு அயல் மாநிலங்கள் செல்லலாம். அதனால் பணவரவு அதிகரிக்கும். அரசியலை பொறுத்தவரை நன்மைகள் கிடைக்கும். அரசியலில் ஈடுபட்டுள்ள நண்பர்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவிகள் கிடைக்கும். உங்களின் ஆலோசனைகள் அனைத்தும் ஏற்கப்படும். மாணவர்களுக்கு நன்மைகள் பெருகும். நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவர். சிலர் உயர் கல்விக்காக வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு செல்லலாம். விவசாயத்தை பொறுத்தவரை நன்மைதான். மகசூல் அதிகரிக்கும். விளைச்சல் நல்லபடியாக இருக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். ஆக கடகராசினருக்கு அனைத்து துறைகளிலும் நன்மை. முதல் 3 மாதங்களுக்கு தான் சற்று சிரமம். கோயிலுக்கு சென்றால் ஸ்ரீ பழனி அம்மனை வழிபடுங்கள். புவனேஸ்வரி அம்மனை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.